நாம் உண்ணும் பழங்களில் என்னென்ன அமிலங்கள் உள்ளன?
இந்த மாதிரியான அறிவியல் பூர்வமான தகவலை வினாடி வினாவாக உங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாண்டு அவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு நீங்களும் உதவியாக இருங்க. அதுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலம் என்ன? பதில் சிட்ரிக் அமிலம். பலாப்பழத்தில் உள்ள அமிலம் எது? பதில் அஸ்கார்பிக் அமிலம். மாதுளை பழத்தில் உள்ள அமிலம் என்ன? பதில் எலாஜிக் அமிலம். மாம்பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். வாழைப்பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை மாலிக் அமிலம். கொய்யா பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். பப்பாளி பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை அஸ்கார்பிக் அமிலம். தர்பூசணி பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். அத்திப்பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். சப்போட்டா பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை மாலிக் அமிலம். பேரிக்காய் பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை மாலிக் அமிலம். டிராகன் பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். ஸ்டார் புரூட்டில் உள்ள அமிலம் என்ன? விடை ஆக்சாலிக் அமிலம். இலந்தை பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை அஸ்கார்பிக் அமிலம். தேங்காயில் உள்ள அமிலம் என்ன? விடை லாரிக் அமிலம். புளியில் உள்ள அமிலம் என்ன? விடை டார்டாரிக் அமிலம். நெல்லிக்காயில் உள்ள அமிலம் என்ன? விடை அஸ்கார்பிக் அமிலம். ப்ளூபெரியில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். பிளாக்பெரியில் உள்ள அமிலம் என்ன?
விடை சிட்ரிக் அமிலம். மல்பெரியில் உள்ள அமிலம் என்ன? விடை சிட்ரிக் அமிலம். நாவற்பழத்தில் உள்ள அமிலம் என்ன? விடை அஸ்கார்பிக் அமிலம்.
இன்றைக்கான
எலுமிச்சம்பழத்தில் உள்ள அமிலம் என்ன? பதில் சிட்ரிக் அமிலம். திராட்சை பழத்தில் உள்ள அமிலம் என்ன? பதில் டாட்டாரிக் அமிலம். ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் என்ன? பதில் மாலிக் அமிலம். கேரட்டில் உள்ள அமிலம் என்ன? பதில் ஒக்சாலிக் அமிலம். சீதாபழத்தில் உள்ள அமிலம் என்ன? இந்த மாதிரியான அறிவியல் பூர்வமான தகவலை வினாடி வினாவாக உங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாண்டு அவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு நீங்களும் உதவியாக இருங்க.
பதில் மாலிக் அமிலம். அன்னாசி பழத்தில் உள்ள அமிலம் என்ன?
அதுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பதில் சிட்ரிக் அமிலம்.
நீங்கள் எந்த தகவலை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் யாருக்கு பயன்படும் என நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.